அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம செய்ய போகிற ரெசிபி என்னென்னா இஞ்சி கிரேவிங்க. இஞ்சி ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. அதனால் வாரத்தில் 2 தடவை 3 தடவை இஞ்சி கிரேவி எடுத்துக்கோங்க. நாங்கள் பேன் வச்சாச்சுங்க. எண்ணெய் ஆயில் ஊற்றிக்கலாம் கொஞ்சோண்டு. இஞ்சி வறுக்கிறதுக்கு புளி ஊற வச்சுருக்குறேங்க. பழைய புளி செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. ஊறி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் மல்லித்தூளுங்க, கொஞ்சம் ஜீரகமும் மிளகும் பொடி பண்ணி வச்சுருக்குதுங்க. இவ்வளவுதாங்க, சிம்பிளுங்க. கொஞ்சம் தேங்காய்ங்க, தேங்காய் இந்த அளவில் பூ எடுத்து வச்சுருக்குது. இந்த அளவில் கொஞ்சம் கொஞ்சம் இளம் கொஞ்சம் பிஞ்சு இஞ்சியாக இருந்தால் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. கட் பண்ணுறதுக்கு வறுக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இந்த அளவில் எனக்கு இது 1/4 கிலோங்க. இவ்வளோதாங்க வந்துச்சு. ஒரு துண்டு வீட்டுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன், மிச்சத்தை போட்டிருக்கிறேன். 200 வைங்களேன், 200 கிராம். நல்லா வணக்கணுங்க. நல்லா வணக்கினா தான் அதில் ஒரு வாசம் வரும், சூப்பராக இருக்கும். நல்லதுங்க, உடம்புக்கு நல்லது. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், சின்ன பிள்ளைகளுக்கு கூட தெரியும் இஞ்சி ரொம்ப நல்லதுன்னு. பூண்டு இஞ்சி எல்லாம். இது இஞ்சி தேங்காய் தாங்க ஸ்பெஷல். இந்த அளவில் வணங்கணுங்க. பார்த்தீங்களா, பொன் நிறமாக இருக்கு பாருங்க. இந்த அளவில் நல்லா இஞ்சியை வணக்கிக்கோங்க. இதை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய் நல்லா வணக்கணுங்க. தேங்காவும் வணக்கணுங்க, நல்லா வணக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் 2-3 நாளைக்கு வச்சுருந்தாலும் கெடாதுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு, கூழ் எல்லாத்துக்கும், கம்மங்கூழ் இருந்தால் கம்மங்கூழ், ராகி கூழ் எல்லாத்துக்கும் எடுத்துக்கலாங்க. எல்லா சாப்பாட்டுக்கும் உகந்தது. இதெல்லாம் பாரம்பரியமாக இதெல்லாம் சாப்பிட்டாங்க. எடுத்து செஞ்சு எடுத்து வச்சுக்கிடுவாங்க.
வச்சுக்கிட்டு சாப்பிடுவாங்க. அப்போ அந்த காலத்தில் அப்பப்போ அம்மியில் அரைப்பாங்களாமா. 2 நாளைக்கு ஒருக்க நல்லா வணக்கி வச்சுருந்தா கெடாதாம்மா. எண்ணெயை ஊற்றி நல்லா வணக்கி எடுத்து வச்சுக்கிடுவாங்களாமா. பாருங்கள், ஃப்ரிட்ஜு எதுவுமே இல்லாமல் 2 நாளைக்கு 3 நாளைக்கு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா இருக்குமாம்மா. நமக்கு வசதி இருக்கிறனால நம்ம அன்னாடு கூட செஞ்சுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டுக்கலாங்க. கூட போட்டு எடுத்து செஞ்சுக்கோங்க. வாரத்தில் 3 நாளைக்கு 4 நாளைக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. 2 நாளைக்கு 3 நாளைக்கு உங்கள் இஷ்ட பிரகாரமாக யூஸ் பண்ணிக்கிட்டால் நோய்களுக்கெல்லாம் நல்லதுங்க. உங்களுக்கு தெரியுமில்ல, பூண்டு இஞ்சி எல்லாத்துக்கும் நல்லது. இதுக்கு பூண்டு வேண்டாங்க, இது மட்டும்தான் பூண்டு மற்ற டிஷ்ஷுக்கு. எல்லோரும் ட்ரை பண்ணுறீங்க. நோய்களை ஏங்க விழுந்து கிடக்கணும்? சாப்பாடு தெரியாமல் சாப்பிட்டுக்கிட்டு ஆரோக்கியமான சாப்பாடை சாப்பிடுவோம், நோய்களை விரட்டுவோம். வணங்கிடுச்சுங்க. போதுங்க, இவ்வளோ வணங்கினா போதும். ரொம்ப வணங்கினா அப்புறம் கறியை போகுங்க. இப்போ இது ரெண்டையும் இஞ்சியும் இதுவும் ஆறணுங்க. நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாங்க. இஞ்சியும் தேங்காய் பூவும் பாருங்கள், ரெண்டு ஒன்றோட வணங்கிடுச்சு பாருங்க, கலர் பாருங்க. சரி, ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு உங்களுக்கு தாளிக்கலாங்க. நான் காட்டுறேங்க. பாருங்க, அரைச்சி எடுத்தாச்சுங்க. இது வந்து நம்ம புளி தண்ணியை ஊற்றி தாங்க அரைக்கணும். வேறு தண்ணியை ஊற்றி வேணாம். புளி கரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியவே ஊற்றி அரைச்சிக்கலாம். புளி எங்கே கரைச்சாங்களே காணுமேன்னு நினைப்பீங்கள்ல, அதில் ஊற்றி அரைக்கணுங்க. சட்டி வச்சாச்சுங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். கூட கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க, நல்லாயிருக்கும். கடுகு போட்டுக்கலாங்க.
வெங்காயம் வேண்டாங்க, கடுகு கருவேப்பிலை மட்டும் இந்த தாளிப்பு. அடுத்து மசாலா போட்டுக்கலாம். வெடிச்சிருச்சுங்க, கருவேப்பிலை போட்டுக்கலாம். மல்லி தூளுங்க இந்த அளவில் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோவுக்கு நீங்கள் எடுக்கிறீங்களோ அதுக்கு அளவு போட்டுக்கோங்க. நான் ஒரு 200 கிராமுக்கு காட்டுறேன். ஒரு 200 கிராம் இஞ்சி, ஒரு துண்டு பெரிய துண்டு தேங்காயில் ஒரு கா தேங்காய்க்கு மேலே. அடுத்து ஜீரகமும் குருமிளகுங்க பொடிச்சது. வேறு ஒன்றும் போடலை மக்களே, நீங்கள் வாட்டில் ஆட் பண்ணிடாதீங்க. அவ்வளோதான். அந்த பச்சை வாசனை மட்டும் லைட்டாக போகட்டும். ஜம்முன்னு வாசம் அடிக்கும். நீங்கள் இங்கே உங்கள் வீட்டில் தாளிச்சிங்கன்னா ஒரு 10 வீட்டுக்கு ஒரு அந்த லைனே வாசம் அடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து ஆட் பண்ணிக்கோங்க மசாலா, இஞ்சி, தேங்காய், புளி அரைச்சது. பாருங்கள் மக்களே எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பர் வாசம். லைட்டாக தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிக்கலாம், தப்பு இல்லை. லைட்டாக, ரொம்ப தண்ணி வேண்டாம், ஏன்னா உப்பு ஆட் பண்ணுவோம் பார்த்தீங்களா. இன்னும் நல்லா வணக்கணும் கூட. உப்பு உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சம் கூட கொஞ்சம் தான் பிடிக்கும், ஏன்னா காரம். சிலவங்களுக்கு உப்பு சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க, சிலவங்களுக்கு சேர்த்துக்கிடலாம். அதுக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி, உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. எப்படி இருக்குது பாருங்கள் மக்களே. ஒரே ஒரு வேண்டுதல் தான் மக்களே, கஷ்டப்பட்டு டிஷ் செஞ்சு போடுறவங்கள என்கரேஜ் பண்ணுங்கள்.
அவ்வளோதான். பாருங்க, இந்த அளவில் எல்லா சாப்பாட்டுக்கும் எடுத்துக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம், சர்வே பண்ணிக்கலாம். இஞ்சி கிரேவி ரெடி ஆயிடுச்சு மக்களே. அனைவரும் ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கமெண்டில் சொல்லுங்கள், என்கரேஜ் பண்ணுங்கள். நம்ம சேனல் tamil creek சேனலை என்கரேஜ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த டிஷ்ஷு செம்மையாக இருக்கும். அடுத்த ஒரு டிஷ்ஷில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.